உன்னை நீ கண்டுபிடி, ஒரு ஆன்மீக பயணம். வாழ்க்கை ஒரு புதிர், அதை தீர்க்கும் திறவுகோல் உன்னிடமே உள்ளது. உனக்குள் இருக்கும் ரகசியத்தை வெளிக்கொணர தயாரா? உன் மனதை ஒரு அமைதியான நதியாக நினை. எண்ணங்கள் அலைகளாக வரலாம், போகலாம். ஆனால் நதியின் ஆழத்தில் அமைதி நிலைத்திருக்கும். அந்த அமைதியை நீ உணர வேண்டும். உன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை உற்று கவனி. ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் ஒரு பெரிய உண்மை மறைந்திருக்கிறது. இயற்கையின் மொழியை புரிந்து கொள்ள முயற்சி செய். ஒரு நல்ல குரு இருட்டில் ஒளிரும் விளக்கு போன்றவர். அவர் உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் பயணத்தை நீதான் மேற்கொள்ள வேண்டும். குருவின் வார்த்தைகளை கேள், உன் மனசாட்சியின் வழியில் நட. குரு உனக்கு சரியான பாதையை காட்டலாம், ஆனால் அந்த பாதையில் நடக்கும் சக்தி உன்னிடமே உள்ளது. உனக்குள் இருக்கும் திறனை நம்பு. ஆல்கெமி என்பது உலோகத்தை தங்கமாக மாற்றுவது மட்டுமல்ல, உன்னை நீயே மாற்றுவதும்தான். உன் பலவீனங்களை பலமாக மாற்று. உன் பயங்களை தைரியமாக மாற்று. உன் வாழ்க்கையை ஒரு ஆய்வகமாக நினை. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பரிசோதனை. தோல்விகள் பாடங்கள், வெற்றிகள் உனக்கான வெகுமதிகள். உன் உள்மனதின் குரலுக்கு செவி கொடு. உனக்கான பாதையை கண்டுபிடி. இந்த வீடியோவை லைக் செய்து உன் நண்பர்களுடன் பகிர்ந்து உன்னுடைய ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.